أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب. இப்ப நிறைய பேருடைய கேள்வி, சூனியம் இருக்கா இல்லையா? சில பேர் இருக்குன்றாங்க, சில பேர் இல்லைன்றாங்களே, சில பேர் அதை ஏத்துக்கிறாங்க, சில பேர் அதை ஏத்துக்க மாட்டேன்றாங்களே. அதே மாதிரி இந்த கண் திஷ்டி இருக்கா இல்லையா, கண்ணேறு இருக்கா இல்லையா, இதை இந்த மாதிரி ஓதி பார்க்கிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் நீங்க வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பதில் தான். முதல்ல நம்ம குர்ஆனுக்கு போலாம். குர்ஆன் என்ன பேசுது சூனியத்தை பற்றி அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தாக்கா, குர்ஆன் மிக தெளிவாக சில விஷயங்களை பேசுது. இப்ப இந்த சூனியத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹு தாலா பல சட்ட திட்டங்களை மாத்தின மாதிரியே பல நிகழ்வுகளையும் மாற்றி அமைச்சிருக்கிறான். பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருந்தது, நடைமுறையில இருந்ததை அல்லாஹு தாலா ஸ்டாப் பண்ணியிருக்கிறான், நிறுத்தி இருக்கிறான். அது நிறைய இருக்கு. அதே மாதிரி சில விஷயங்கள் குறைந்திருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். டோட்டலா நிப்பாட்டினது ஒண்ணு, இன்னொன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பத்துல இருந்த அளவுக்கு இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா அது குறைஞ்சிருக்கும். இப்ப நான் உதாரணத்துக்கு ரெண்டு விஷயத்த சொல்றேன். உதாரணமா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல குர்பானி எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, அல்லாஹ் கிட்ட அல்லாஹ்வை நேர்ந்துகிட்டு ஒரு மலையின் மீது தங்களுடைய குர்பானி பொருளை போய் வச்சிடணும். அது எது வேணா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், ஒட்டகமா இருக்கலாம், பயிர்களா இருக்கலாம், சதக்கா செய்யக்கூடிய பொருட்களா இருக்கலாம். குர்பானி நான் இதை கொடுக்கறேன், அப்ப இருந்ததை நான் சொல்றேன், அந்த மாதிரி வச்சிடலாம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அந்த குர்பானி பொருளை கரித்து விட்டு சென்று விடும். இப்படி வந்து கரிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னா அவருடைய குர்பானி அல்லாஹ் கிட்ட இருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு அர்த்தம். ஆனா குர்பானி பொருளை இவர் வச்சுட்டு அல்லாஹ் கிட்ட இவர் துவா கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, ஆனா அந்த நெருப்பு வரவே இல்லைன்னா இவருடைய குர்பானியை அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கலன்னு அர்த்தம். அப்ப யோசிச்சு பாருங்க, மனிதர்கள் அல்லாஹோடைய எவ்வளவு டைரக்ட் கனெக்ஷன்ல ஆரம்ப காலத்துல இருந்திருக்கிறாங்க, வந்த நெருப்பை கண்கூடா பார்த்திருக்கிறாங்க. இது சில காலம் வரைக்கும் இருந்தது, அல்லாஹு தாலா அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டிட்டான். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல மன்னு சல்வா என்ற உணவு பனி இஸ்ரவேல் மக்களுக்கு டைரக்டாவே இறங்குச்சு. அதை மக்கள் எடுத்து சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் அது நிறுத்தப்பட்டது. இந்த விஷயம் மாதிரி இல்ம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இல்ம், இந்த கல்வியை பொறுத்த மட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடைசி காலம் நெருங்க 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 கல்வி வந்து குறைக்கப்படும், கல்வி வந்து அதிகமா இருக்காது, கல்வி இல்மே இருக்காது, இல்மு போயிடும். அப்ப இல்மு எப்படி போகும் அப்படின்னா, இல்மு உடையவர்கள் இருக்கிறாங்கல்ல, ஆலிம்கள், உலமாக்கள், கல்வி உடையவர்கள், இந்த கல்வி உடையவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வஃபாத் ஆகிக்கிட்டே வருவாங்க, கல்வி குறைஞ்சி போய்கிட்டே இருக்கும். இதனுடைய கடைசி நிலை என்ன ஆகும் அப்படின்னா, மடையர்கள் இந்த உலகத்தை ஆட்சி செய்வார்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்ப உண்மையில் ஆட்சி செய்யக்கூடியவர்களா யார் இருக்கணும்? கல்வி உடையவர்கள், ஆலிம்களாக உலமாக்களாக குர்ஆன் ஹதீஸினுடைய கல்வி யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ, யார் அந்த தேர்ச்சி பெற்று எடுக்கிறாங்களோ அவங்க இந்த உலகத்தை ஆளணும். ஆனா அவங்க போயிடுவாங்க, ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் வஃபாத்தாகி போயிடுவாங்க. மடையர்கள் ஃபத்வா கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, மடையர்கள் உலகத்தை ஆளுவாங்க. இந்த மாதிரியான ஹதீஸ்கள் எல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். இப்ப இந்த இடத்துல நல்லா கவனிங்க, ஒரு விஷயம் ஆரம்ப காலங்கள்ல இருந்தது, நிறுத்தப்பட்டும் இருக்கின்றது. இன்னொரு விஷயம் ஆரம்ப காலத்தில் இருந்தது, குறைந்தும் இருக்கின்றது. இப்ப சூனியத்துக்கு நம்ம வரலாம். சூனியம் இருந்ததா இல்லையான்னு சொல்லி பார்த்தா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் சூனியம் இருந்தது குர்ஆன் பேசுது. நல்லா புரிஞ்சுக்கணும், குர்ஆன் பேசுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் சூனியம் இருந்தது குர்ஆன் பேசுது. அப்போ மற்ற நபிமார்களுடைய காலத்தில் இல்லையா அப்படின்னா, எல்லா நபிமார்களுடைய காலத்திலும் சூனியம் இருந்தது அப்படின்றத குர்ஆன் ப்ரூஃப் பண்ணுது, எல்லா நபிமார்களுடைய காலத்திலும். ஆனா சில இடங்கள்ல, அதான் திருப்பியும் சொல்றேன், குர்ஆன்ல எப்பவுமே எதை ஹைலைட் பண்ணி காட்டணுமோ அதை தான் ஹைலைட் பண்ணி அல்லாஹ் தஆலா காட்டுவான். எதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையோ அதை சொல்ல மாட்டான். ஏன்? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் கூட சூனியம் இருந்தது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட அந்த பெண் நெருங்குனாங்கல்ல, அந்த நேரத்துல கதவு தன்னால் திறக்கப்பட்டது. அப்ப அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன சூனியம் பண்ணாருன்னு தெரியலையே யூசுப், எப்படி கதவு திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்க. அப்போ விஷயம் என்னன்னா, எல்லா காலங்களிலும் சூனியம் என்பது ஒரு இல்மு இருந்தது, அதை மக்கள் வைத்திருந்தார்கள், புரிந்து வைத்திருந்தார்கள், இதை கற்று இருந்திருந்தார்கள். அதே மாதிரி இந்த சூனியம் என்பதை மக்கள் எப்படி விளங்குறாங்கன்னா, தப்பாவே விளங்குறாங்க, தவறாவே விளங்குறாங்க. அதாவது சூனியம் என்பது ஒரு கல்வி, நல்லா புரிஞ்சுக்கணும். சூனியம் என்பது ஒரு கல்வி. இந்த கல்வியை மக்களில் பெரும்பாலானவர்கள் தவறா யூஸ் பண்ணாங்க. மக்களில் பெரும்பாலானவர்கள் அதை தவறுதலா யூஸ் பண்ணாங்க. அப்போ சில பேருக்கு சூனியம் எப்படி செய்யறதுன்ற கல்வி இருந்தும் அவர்கள் தவறான விஷயத்துக்கு அது போகல. அவர்களுடைய வாழ்க்கை, அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய காலம் அதை அவங்களுக்கு கத்துக் கொடுத்துச்சு. சூனியம்னா என்ன அப்படின்றத விளங்கி இருந்தாங்க. சூனியத்தை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் கெடுதிகள் செய்யலாம், என்னெல்லாம் நன்மை செய்யலாம், இப்படிலாம் அவங்க விளங்கி இருந்தாங்க. ஆனா அல்லாஹ்வை கொண்டு மட்டுமே அவர்கள் உதவி தேடுபவர்களாக இருந்தார்கள். இப்படியும் சில நல்லவர்கள் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கோட் பண்றேன். சூனியத்தை பற்றி ஆச்சரியப்படக்கூடிய நபர்கள், சூனியம் எப்படி, அது எப்படி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படக்கூடிய நபர்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ராணியினுடைய சிம்மாசனத்தை என்கிட்ட யார் கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது, கால இஃப்ரீத்தும் மினல் ஜின், பலம் பொருந்திய இஃப்ரீத் என்ற ஒரு ஜின்னு இந்த சபை முடிவதற்குள்ளாக கொண்டுட்டு வரேன்னு சொல்லுது. நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க எந்திரிக்கிறதுக்குள்ள நான் கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது வேத அறிவு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் சொல்றாரு, உங்களுடைய கண் சிமிட்டுவதற்குள்ளாக நான் கொண்டுட்டு வரேன்னு அவர் சொல்றார்.
நல்லா கவனிக்கணும் இந்த இடம். உங்களுடைய ஒட்டுமொத்த சூனியத்திற்கும் இங்க உங்களுக்கான பதில் இங்கே இருக்கு. நல்லா கவனிக்கணும். அந்த மனிதர் சொல்றாரு, காலல்லதி இன்தஹு இல்மும் மினல் கிதாப் அன ஆதீக பிஹி கபல அன் யர்தத்த இலைக தர்ஃபுக். உங்களுடைய இமை சிமிட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், அதற்குள்ள நான் கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு கொண்டும் வந்தாரு. மெட்டீரியலாவே கொண்டுட்டு வந்தாருங்க. 200 கிலோமீட்டருக்கு 200 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கு சபா நாடு யமன் கிட்ட. இவங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பலஸ்தீன்ல. எப்படிங்க அவர் கொண்டுட்டு வந்தாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கே தெரியல, அல்லாஹு ஆலம். ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி அப்படின்னு சொல்லி துவா கேட்டாங்க. சிம்மாசனத்தை பார்த்து சொல்லல, ஹாதா மின் ஃபதுலி ரப்பின்னு சொல்லிட்டு 200 மைலுக்கு அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனத்தை தனக்கு அல்லாஹு தாலா கொடுத்த இல்மை வைத்து மெட்டீரியலாகவே கொண்டுட்டு வரக்கூடிய ஆற்றல் நிறைந்த ஒரு மனிதரை என்னுடைய சபையில அல்லாஹு தாலா பொக்கிஷமா எனக்கு கொடுத்திருக்கிறானே, எனக்கு வேலை செய்யக்கூடியவரை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறானே, என்னுடைய ஆட்சிக்கு கீழே என்ன அரசராக ஏற்றுக்கொண்டு எனக்கு கீழாக இருக்கக்கூடிய நபராக அல்லாஹ் அவர் எனக்கு கொடுத்திருக்கிறானே, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் இறைவனுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இப்ப யோசிங்க, யார் பெரியவர் இந்த இடத்துல? ஜின்னு பெரியவங்களா இல்ல மனிதன் பெரியவனா? நல்லா யோசிங்க. அப்போ இல்மு என்பது நாம நினைக்கிற அளவுல இல்லைன்றது இந்த இடத்துல தெளிவா புரியுது. இல்மு என்பது மூன்று அடிப்படை. ஒன்னு, யதார்த்தமா இந்த உலகம் பார்க்கிற இல்மு. அது என்ன? ஒரு புத்தகத்துல இல்மு இருக்கும், அதை நம்ம படிக்கிறோம், நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், அதை பத்தி ரிசர்ச் பண்றோம், அதை பத்தி ஏத்துக்கிறோம். ஆனா இதோட இல்மு முடியல. எப்போ அந்த இல்மை ஒருவர் கற்று அதன்படி வாழ்ந்து அதை நடைமுறைக்கு கொண்டுட்டு வந்து அல்லாஹுக்கு அடிபணிந்து செல்லக்கூடிய அடிப்படையில போறாரோ, இப்போதான் அவர் இல்முல முதல் லெவல கிராஸ் பண்றார். அவ்வளவுதான். அதாவது அந்த இல்மு என்ன செய்யணும் அப்படின்னா, இவருடைய மனதை மாற்றணும், இவர்கிட்ட இருக்கிற பாவங்களை அது விடுவிக்கணும், இவரை முழுக்க முழுக்க அல்லாஹின் பக்கம் திருப்பணும், இவருடைய உள்ளத்திலும் இவருடைய உணர்விலும் இவருடைய உடலிலும் பணிவை அது ஏற்படுத்தி தரணும். அல்லாஹ் கிட்ட இவர் நெருக்கமாகி நெருக்கமாகி அல்லாஹ் கிட்டயே சரணாகதி அடைஞ்சிடணும். இப்படி இல்மு உங்களை கொண்டுட்டு போச்சு அப்படின்னாக்கா நீங்கள் சிறந்த இல்மை கற்றிருக்கிறீர்கள், உண்மையாகவே இல்மை நீங்கள் கற்றிருக்கிறீர்கள், அந்த இல்மு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஆகிட்டு இருக்கு அப்படின்றது பொருள். கல்வி என்பதை தன்னுடைய யூஸ்க்காக எடுத்துக்கிறது. ஆனா கல்வி என்பது உண்மையில் அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு செல்வது. யகூலூன ஆமன்னா பி குல்லும் மின் இன்தி ரப்பினா. கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய நல்ல நிலையை பற்றி அல்லாஹ் தஆலா சூரா ஆலு இம்ரான்ல சொல்றான். கல்வி அதிகமாக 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 அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி யகூலூன ஆமன்னா பிஹி குல்லும் மின் இன்தி ரப்பினான்னு சொல்லிட்டு நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், எங்களுடைய ரப்பின் பக்கம் நாங்கள் மீளுகிறோம் சொல்லிட்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இதுதான் கல்வி. இது லெவல் 1. இது லெவல் 1. இப்போ லெவல் 2 என்ன ஹஸ்ரத்? இதை தாண்டி இன்னும் கல்வி இருக்கா அப்படின்னா எஸ்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இல்முக்காக போன நேரத்துல நீங்க இந்த வரலாறை படிச்சிருப்பீங்க. இப்ப அந்த வரலாறு சொல்றதுக்கு நேரம் இல்லை. அந்த வரலாறை நீங்க படிச்சிருப்பீங்க. ரொம்ப தெளிவான கல்விக்காகவே குர்ஆன் முழுக்க நீங்க தேடி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. ஒரே ஒரு இடம் சூரத்துல் கஹ்ஃப்ல இந்த வரலாறை நீங்க பார்க்கலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த சம்பாஷணை. இந்த இடத்துல ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசிரியர் உஸ்தாத், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாணவர். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகானவங்க, உடல் திடகாத்திரமுடையவர்கள், பலம் மிக்கவர்கள், மன ரீதியாக துணிச்சலுடையவர்கள், இவ்வளோ இருந்தும் ஆனா அல்லாஹு தஆலா எங்க மூசா அலைஹிஸ்ஸலாம பணிய வைக்கிறான் தெரியுமா? இல்ம், கல்வி. ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போங்கன்றான். ஆனா ஹதிர் அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் குர்ஆன்ல ஒரு இடத்துல கூட வரல. ஏன்? அவர்களுடைய தன்மையையும் அவர்களுடைய மகத்துவத்தையும் சொல்வது, அவங்களுடைய பேரை 1000 முறை சொல்வதற்கு ஒரு முறை உங்களுடைய கேரக்டரை சொல்வது சிறந்தது. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதுங்களா? இப்போ ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. பனிஷ்மெண்ட்டுக்கு மேல பனிஷ்மெண்ட், பனிஷ்மெண்ட்டுக்கு மேல பனிஷ்மெண்ட். தேட வைக்கிறான் அல்லாஹ் தாலா, திரும்ப நடக்க வைக்கிறான் அல்லாஹு தாலா. அவங்க பேசுவாங்க, நீங்க கேட்கணும், நீங்க பேசுறது அவர் கேட்க மாட்டாருன்ற லெவலுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டுட்டு வரான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அவசரம் தாங்க முடியல. கடைசியா மூணே மூணு சம்பவத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்படுகிறார்கள் ஒரு ஆசிரியரால். இப்ப இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். அந்த மூன்று சம்பவங்களும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்கல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்புறாங்களே, இது மூணுமே வருங்காலத்தை பற்றிய செய்தி. எப்படி ஹதிர் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா கத்துக் கொடுத்தான்? அதாவது இந்த படகு என்ன ஆகும், நாளைக்கு அரசன் என்ன செய்வான்றதை அவங்க இன்னைக்கே அறிவிக்கிறாங்க, இன்னைக்கே சொல்றாங்க. இந்த குழந்தை வளர்ந்து என்ன ஆகும் அப்படின்றத குழந்தை சின்ன பிள்ளையா இருக்கும் போதே ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இந்த செவரு விழுந்துருச்சு அப்படின்னாக்கா கீழே இருக்கிற புதையல் இந்த எத்தீம்கள் குழந்தை கூடியது அவங்க வளர்ந்து வர வரைக்கும் இது இருக்கணும்ன்ற வருங்காலத்தை பற்றிய விஷயங்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க. அப்போ இல்மு எங்க இருக்குன்னு புரியுதா உங்களுக்கு? அப்போ இல்மு ரெண்டாவது லெவல், வருங்காலத்தை பற்றிய கற்கக்கூடிய கல்வியும் அல்லாஹ்வினுடைய உதவியோடு இன்ஷா அல்லாஹ் ஹதிர் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான்றத குர்ஆன் இங்க பேசி காட்டுதுங்க. இப்போ இல்ம் என்பது ரெண்டாவது லெவல் இருக்கு. மூணாவது லெவல் என்ன? அதுதாங்க மேஜிக். அதுதான் இப்ப நான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல இருந்து எடுத்து காட்டினது. இல்முல் கிதாப், வேத அறிவு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் ஜின்னை விட ஃபாஸ்டா எப்படிங்க ஒரு மனிதர், ஜின்னால முடியாதது ஒரு மனிதர் செஞ்சிருக்கிறார். எதை வச்சு செஞ்சார் அப்படின்னா இல்ம், கல்வியை வச்சு செஞ்சிருக்கிறாருங்க.
அப்போ நல்லா கவனிங்க, இந்த இடத்துல இல்மு என்பது காலம் காலமா இருந்துகிட்டே இருக்கு. இப்போ இல்மு என்பது நாம நினைக்கிற அளவுல இல்லை. இல்மு என்பது அளவுக்கு அதிகமாக அல்லாஹு தஆலா நிறைய பேருக்கு கொடுத்திருக்கிறான். அதை வைத்து பல நபர்கள் நல்லதையும் செய்திருக்கிறார்கள், சிலர் கெட்டதையும் செய்திருக்கிறார்கள். அதுக்கு நான் உதாரணம் காமிக்கிறேன். பல்அம் பின் பாஊரா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த பல்அம் பின் பாஊரா அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர், குர்ஆன்ல இவருடைய உதாரணம் சொல்லப்படுது. இவருடைய பேர் சொல்லாம ஒரு நாய்க்கு அல்லாஹு தஆலா ஒப்பாக்கி சொல்றான். இவர்களுக்கு இஸ்முல் ஆலம் என்ற மகத்தான இல்மு கொடுக்கப்பட்டிருந்தது. இஸ்முல் ஆலம், இவர் நல்லவரா இருந்தவர் பணத்துக்காகவும் பெண்ணுக்காகவும் யூதர்கள் வந்து இவர்கள் கிட்ட கொடுத்த அந்த பண ஆசை பொருளாசைக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே எதிராக துவா கேட்க ஆரம்பிச்சிட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக துவா கேட்டார். எந்த துவா? எந்த இல்மை அல்லாஹு தஆலா இஸ்முல் ஆலமை கொண்டு இவருக்கு கொடுத்திருந்தானோ, ஒரு மகத்தான ஆற்றலையும் சக்தியையும் இவருக்கு கொடுத்திருந்தானோ, இவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆப்போசிட்டாக துவா கேட்க ஆரம்பிச்சார். அப்ப இங்க என்ன புரியுதுன்னா நல்லா பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாவா பணி சகித்து கொள்ள முடியாமல் அதே காலத்தில் வாழ்ந்த பல்ஆம் பின் பாஊரா என்று இஸ்முல் ஆலம் என்ற இல்மு கொடுக்கப்பட்ட ஒருவரிடத்தில் மக்கள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமை நீங்க முடக்குங்க, நீங்க துவா கேட்டா அல்லாஹு தஆலா ஏத்துப்பான், உங்களுடைய துவாவை நீங்க அவருக்கு ஆப்போசிட்டாக பயன்படுத்துங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க. ஆனா அல்லாஹு தஆலா அவரே அழிச்சிட்டான். அவரை நாய்க்கு உதாரணம் சொல்லி அல்லாஹு தஆலா பல்ஆம் பின் பாஊராவை சொல்றான். இந்த உதாரணம் எல்லாம் நீங்க நல்லா நோட் பண்ணி புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல சாமிரி என்பவன் ஒருவன். சாமிரி என்ன பண்ணா, ஒரு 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 காளை கன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குதிரையில வந்துட்டு போகக்கூடிய அந்த அடிச்சுவடை அவன் உணர்ந்தான். எங்கெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய குதிரையினுடைய கால் தடம் பட்டுச்சோ அந்த இடம்லாம் பச்சை பசைல் சொல்லிட்டு புற்புண்டுகள் பூத்தது. அப்போ அந்த அந்த ரசூலுடைய, அதாவது அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுன்னு சொல்றான், தூதருடைய அந்த காலடி தடத்திற்கு உயிர் இருக்கிறது, ரூஹும் சொல்லி அல்லாஹ் தஆலா பேசுறானே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம. அப்போ உயிர் இருக்கிறது அப்படின்றத உணர்ந்து அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து உயிரற்ற ஒரு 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 காளை கன்றுல போட்டான். அது ஒரு சத்தம் போட்டுச்சு. இதுதான் பாத்தீங்களா கடவுள்னு சொல்லி மக்களை நம்ப வச்சான். அப்போ சூனியம் என்பது ஒரு இல்மை நீங்கள் ஈக்குவலாக ஆக்கி இப்படி புரிஞ்சிங்க அப்படின்னா, அப்போ கல்வி என்பது காலங்காலமா இருந்துட்டு வந்திருக்கு, ஆனால் அது குறைந்திருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இப்போ விஷயத்துக்கு வரலாம். சூனியத்தை ஏற்றுக்கொள்பவர்களும் சூனியத்தை மறுப்பவர்களும் ரெண்டு விதமா இருக்கிறாங்க. சூனியம் இருக்கு அப்படின்றத நம்ம நம்பணும் அப்படின்னா குரானே பொய்யாயிடும், குரானே தப்பாயிடும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க அப்படின்றத அவங்க கொண்டுட்டு வரக்கூடிய கருத்துக்கள். ஆனால் குரான்ல முதல்ல சூனியம் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாகுது. அதாவது சூரத்துல் ஃபுர்கானுடைய 8வது வசனத்தை நீங்க பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த அந்த மக்கள் சூனியவாதி, சூனியக்காரர் என்று சொன்னார்கள். அல்லாஹு தஆலா அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறான், இல்ல அவருக்கு சூனியம் செய்யப்படலை அப்படின்ட்டு. அதே மாதிரி சூரத்துல் இஸ்ரால 47வது வசனத்திலையும் இதே கருத்து. நபி அவர்கள் சூனியம் செய்யப்பட்டவர் சொல்லிட்டு அந்த மக்கள் சொல்லும் போது இல்ல அவர் சூனியம் செய்யப்பட்டவர் இல்லைன்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொல்றான். அதே மாதிரி சூரத்துல் அம்பியாலையும் 3வது வசனத்துல இதே கருத்து. அதே மாதிரி சூரா சபாலையும் 43லையும் இதே கருத்து. இப்ப என்னன்னா, யார் சூனியத்தை மறுக்கிறாங்களோ அவங்களே எப்படி கொண்டுட்டு வராங்க அப்படின்னா, இந்த சப்ஜெக்ட் எப்படி பேசுவாங்கன்னா, மூசா நபி காலத்துல சூனியம் இருந்துச்சு, சுலைமான் அலி இஸ்லாம் காலத்துல சூனியம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுலைமான் அலி இஸ்லாம் வந்து தங்களுடைய சிம்மாசனத்துக்கு கீழே போட்டு எல்லாத்தையும் புதைச்சிட்டாங்க. ஸோ சூனியம் என்பது கிடையாது, இப்போ கிடையாது, இப்போ இல்லை. குரான்லையும் நீங்க பாருங்க, நபி அவர்களுக்கு சூனியம் செய்யப்படலை, அந்த மக்கள் சூனியம் செய்யப்பட்டதுன்னு சொல்லி சொல்லும் போது அல்லாஹு தஆலா அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறான். இல்ல சூனியம் செய்யப்படலை, சூனியம் செய்யப்படலைன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அவங்களுடைய ஆதாரம். இது எவ்வளவு தெளிவா சொன்னாலும் சரி, இதுதான் சாப்டர், இவ்வளவுதான் கான்செப்டே, இவ்வளவுதான். இதை தாண்டி வேற எதுவும் பெருசா இல்லை, இவ்வளவுதான் அவங்க சொல்ல முடியும். அதனால அப்ப ஹதீஸ் இருக்குங்களே அப்படின்னா, அப்ப அடுத்த மேட்டர் என்னன்னா, குர்ஆனுடைய வசனங்களுக்கு ஹதீஸ் நேரடியா முரண்படுமானால் அந்த ஹதீஸை தூக்கி போட்டுறணும், அந்த ஹதீஸை எடுத்துடணும், அந்த ஹதீஸை நம்ப வேண்டியதில்லை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதுதான் இவ்வளவுதான் விஷயம். குர்ஆனுடைய வசனத்திற்கு முரண்பட்டால் அந்த ஹதீஸை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்க வாங்க விஷயத்துக்கு. குர்ஆன்ல பல இடங்கள்ல நபி அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா பேசுறான். நபியே, அவர்கள் உங்களை மறுக்கவில்லை, உங்களை அவங்க திட்டணும்னு நினைக்கல, நீங்கள் கொண்டு வந்த குர்ஆனைத்தான் அவர்கள் மறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி குர்ஆன் பல இடங்கள்ல பேசியிருக்கிறத நீங்களே பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த மக்கள் பேசினது எல்லாமே மென்டலி பேசினாங்க, பிசிக்கலி பேசல. நல்லா புரிஞ்சுக்கணும். நபி அவர்களுடைய பிசிக்கலி அந்த மக்கள் பேசவே இல்லை, ஒட்டு மொத்தமும் நபி அவர்களுடைய மென்டலியே பேசினாங்க. எதை பேசினாங்க? இந்த குர்ஆனை பேசினார்கள். சூரத்துல் ஹாக்கால இந்த குர்ஆனுடைய வசனம் கவிதையா அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க. குர்ஆனுடைய வசனம் குறி சொல்பவனுடைய வார்த்தையான்னு சொல்லி சந்தேகப்பட்டாங்க. இதை மெர்ஜ் பண்ணி தான் நபி அவர்களை பார்த்து சூனியம் செய்யப்பட்டவர் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா நபி அவர்கள் கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் உளர்றாரு. குர்ஆன் அவர்களுக்கு உலர்தலா இருந்தது, குர்ஆன் அவர்களுக்கு உலர்தலா இருந்தது. அதை எப்படி சொன்னாங்க? இது முன்னோர்களுடைய கட்டுக்கதைன்னாங்க. அசாத்தீருல் அவ்வலீன், குர்ஆனுடைய வாசகங்களை முன்னோர்களுடைய கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி குறைஷி மக்கள் சொன்னாங்க. அதே மாதிரி நபி அவர்களை பைத்தியக்காரர் என்றும் சொன்னார்கள். எல்லாமே மென்டலி, எல்லாமே மென்டலி தான் அவங்க சொல்றாங்க. அதாவது நபி அவர்கள் தெளிவானவர்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன, ஏன் அப்போ சொன்னாங்க மஜ்னூன்னு சொல்லிட்டு ஏன் சொன்னாங்க, பைத்தியம் சொல்லிட்டு ஏன் சொன்னாங்க நபி அவர்களை பார்த்து? அப்போ நபி அவர்களுடைய நடவடிக்கை, நபி அவர்கள் பேசக்கூடிய குர்ஆன், நபி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய வாசகம் அவர்களுடைய அகீதாவுக்கு, அவர்களுடைய கொள்கைக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கு. மறுமையில எழுப்புவாங்களா, எழுப்பப்படணுமா, கேள்வி கேட்பானா, சொர்க்கம் நரகம் இருக்கா, என்ன இவர் வளர்றாரு? இதான் இப்ப நான் சொல்ல வரேன். இப்ப முன்னாடி சொன்ன எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து ஜாயின் பண்ணுங்க. ஆரம்ப காலத்துல இருந்து சூனியம் என்பது இருந்திருக்கு. யதார்த்த நிலையில சூனியத்தை மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி பேசுறதுன்றது இந்த மக்களுடைய வழக்கம் இருந்திருக்கு. எகிப்து நாடு, யமன் நாடு, இது எல்லாமே சூனியத்தை கலந்து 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 பேசுறது என்பது அந்த மக்களுடைய விஷயத்துல இருந்திருக்கு. அப்ப எந்த ஊருடைய மக்கள் வழக்கத்துல எந்த மாதிரி அவங்களுக்கு புகுத்தப்பட்டிருக்கோ அதை வைத்து அவர்கள் பேசுவது என்பது யதார்த்த வழக்கம்.
யதார்த்தமான வழக்கம். இதைத்தான் அரபு மக்களும் பேசினாங்க. இது ஒரு சூனியம். எது சூனியம்? குர்ஆன் சூனியம். இதை நபி அவர்களோடு மெர்ஜ் பண்ணி பேசும்போது நபி அவர்களை இவர் சூனியக்காரர்னு சொன்னாங்க, நபி அவர்களை இவர் சூனியம் செய்யப்பட்டவரும் சொன்னாங்க. அதாவது அப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, யாரோ ஒரு மந்திரவாதி நபி அவர்களை மந்திரித்து விட்டு விட்டான், அதனால் பைத்தியம் பிடிக்கப்பட்ட சூனியம் செய்யப்பட்டவரை போன்று இவர் உளறிக் கொண்டிருக்கிறார், என்ன நடக்குதுன்னே இவருக்கு தெரியல இப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டுட்டு வந்த இஸ்லாமிய அகீதா, அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கு பைத்தியக்காரத்தனமா தெரிஞ்சது. அவர்களுக்கு நபி அவர்களுடைய விஷயம் உளறுதலா தெரிஞ்சது. அதை வைத்தவர்கள் பேசினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் செய்யப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அது எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா பதில் கொடுத்தான். அல்லாஹும் மென்டலியா தான் பதில் கொடுக்குறான். என்ன பதில் கொடுக்குறான்? இந்த குர்ஆன் முன்னோர்களுடைய கட்டுக்கதை அல்ல, இது ரசூலுடைய சொல்லு, இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய சொல்லு, இது தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரட்சகன் கிட்ட இருந்து இது இறங்கிட்டு இருக்கு. உங்களுடைய தூதர் மேலானவர், அவர் நல்லவர், அவர் பைத்தியக்காரத்தனமா உங்ககிட்ட வளரலப்பா, அவர் சத்தியத்தை சொல்றாரு, அவருக்கு யாரும் சூனியம் செய்யலப்பா, அவர் தெளிவா தான் பேசிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கூற்றை அவர்கள் சூனியம் செய்யப்பட்டதாக நம்பினார்களோ அதே கூற்றுக்கு அல்லாஹ் தஆலா பதில் கொடுக்கிறான். குர்ஆனுடைய வசனம் உங்களுக்கு என்ன சூனியம் செய்யப்பட்டவர் பேசுற மாதிரி தெரியுதா? குர்ஆனுடைய வசனங்கள் உங்களுக்கு என்ன பைத்தியக்காரர் பேசுற மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா எல்லா இடங்களிலும் பதில் கொடுக்கிறான். இவ்வளவுதாங்க. இந்த தெளிவை யார் புரிந்து கொண்டாலும் உணர்ந்து கொண்டாலும் மிக தெளிவாக இதை புரிஞ்சுக்கலாம். அப்போ ஹதீஸ் குர்ஆன் எங்கேயுமே இங்க ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்கவே இல்லை. இப்ப ஹதீஸ் பேசுறது எந்த ஹதீஸ்? அது பிசிக்கலை பேசுதுங்க, அது மென்டலி பேசல, அது பிசிக்கல் பேசுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு சிறுவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் ஒரு யூதன். அந்த யூதன் கிட்ட இருந்து தான் யார் சூனியம் செஞ்சு வச்சானோ அவன் உதவிய நான்னா, அதாவது நபி அவர்களுடைய வீட்டுல இருந்து நீ முடிகிடி உதிர்ந்தா அதை எடுத்துட்டு வான்னு சொல்லி கேட்டான். அதே மாதிரி அந்த சிறுவன் கொண்டுட்டு போய் கொடுத்தான். அதை வச்சுதான் அவன் வந்து சூனியம் வைத்தான் அப்படின்றதை ஹதீஸின் மூலமாக நம்மளால தெளிவா புரிஞ்சிக்க முடியுது. இந்த விஷயத்தை நாம இந்த அடிப்படையில மிக தெளிவா விளங்கணும் அப்படின்னா நம்மளால எல்லா விதத்திலையும் கிளீனா இதை புரிஞ்சிக்க முடியும். இதுதான் அதற்கான பதில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது உண்மை, நபி அவர்கள் உடல் மெலிந்தது உண்மை, நபி அவர்கள் தங்களுடைய உலக வாழ்வில் மாற்றத்தை, அதாவது மறதியை ஏற்படுத்தினார்கள். ஆனா குர்ஆன் என்பது இதற்கு பொறுப்பு அல்லாஹு தஆலா. இதுல எந்த ஒரு பாதிப்பும் உலகத்திலிருந்து எதுவுமே இல்லை, செய்ய முடியாது. இங்க சூனியம் என்று பேசப்படுவது நபி அவர்கள் கொண்டு வந்த அந்த வசனங்களை தானே தவிர நபி அவர்கள் சூனியம் செய்யப்பட்டவர், நபி அவர்கள் பைத்தியக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பிசிக்கலி பேசல, மென்டலி பேசினாங்க. ஹதீஸ்ல சொல்லப்படுறது அது பிசிக்கலி. நபி அவர்களுக்கு உடல்ல குறைபாடு ஏற்பட்டுச்சு, நபி அவர்களுக்கு உடல்ல மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஏன் ஏற்பட்டுச்சு? அல்லாஹு ஆலம். அல்லாஹு தாலா எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து நமக்கு ரோல் மாடலா கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு விஷயத்தை நமக்கு அல்லாஹு தஆலா கற்றுக் கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திலும் ரோல் மாடல், இந்த விஷயத்திலும் ரோல் மாடல். என்ன இப்போ ரோல் மாடல்? சூனியம் இருக்குன்றதை நம்ம நம்புறோம். குர்ஆன் ஹதீஸ் இதுல எங்கேயுமே முரண்படலைன்றதை நம்ம ஏத்துக்கிறோம். அல்லாஹு ஆலம் இந்த விஷயம். இதுக்கு பிறகு ஒருவருக்கு சூனியத்தினுடைய பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்புறார். அப்போ உங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருந்தாலும் சரி, கண்டிஷ்டி ஏற்பட்டிருந்தாலும் சரி, பொறாமைப்படுபவனுடைய பொறாமை பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் சரி, எந்த வகையில் நீங்கள் தாக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு தீர்வு என்ன அப்படின்னா ஓதி ஊதிக்கொள்வதுதான். ஒண்ணு, நீங்களே உங்களை ஓதி ஊதிக்கலாம், இல்லை இதை பற்றி நன்கு புரிந்தவர்கிட்ட நீங்க போய் உட்காந்து ஓதி ஊதிக்கலாம். அவ்வளவுதான், அவ்வளவுதான். இது ரெண்டு தான் தீர்வு. இதை தாண்டி வேற எந்த தீர்வும் இல்லை. இதை தாண்டி ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். அது என்ன அப்படின்னா அல்லாஹ்வின் மீது முழுக்க முழுக்க நம்பிக்கை கொள்வதுங்க. அல்லாஹ்வை பாதுகாப்புக்கு அழைக்கிறதுங்க. அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அல்லாஹ் கிட்ட பாதுகாவலை தேடுங்க, இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை அப்படின்றதை மிக தெளிவாக நமக்கு இந்த இடத்துல நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப் நகரத்துக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, அப்போ அந்த மக்கள் அந்த சிறார்களை கொண்டு அடிச்சிட்டாங்க. அடிச்சு அவங்கள கொண்டுட்டு வந்து ஒரு திராட்சை தோட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கமுற்ற நிலையில இருக்கிற நேரத்துல அந்த திராட்சை தோட்டத்தினுடைய ஓனரு தன்னுடைய தொழிலாளி கிட்ட திராட்சையை கொடுத்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில கொடுத்து அனுப்புறாரு. அப்போ அங்க போய் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பேச்சுவார்த்தை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லான்னு சொல்லி திராட்சையை சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி கான்வர்சேஷன் ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்குது. அவர் இஸ்லாத்தை தழுவுறார். அப்ப அந்த ஓனர் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த மனிதர்கிட்ட இவர் வந்து சூனியத்துல மாட்டிக்கிட்டாரு. ஏதோ அந்த மனிதர், அதாவது முஹம்மத் என்ற மனிதர் இவர்கிட்ட ஏதோ ஒரு சூனியம் செஞ்சிட்டார், இவரும் இஸ்லாத்தை தழுவிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது நடக்கிறது எப்போ? 1400 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ சூனியம் இருக்குதுன்றதை அந்த மக்கள் நம்பினாங்க. அப்போ மக்கள் நம்பினாங்க. நபி அவர்களும் சூனியம் இருக்குதுன்றதை தான் பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஹதீஸ்ல சூனியம் என்ற ஒரு வார்த்தை வருது. இப்போ சூனியம் இருக்கு என்பதற்கு ஹதீஸ்ல மிக தெளிவா ஆதாரம் இருக்கு. சூனியம் இருக்கு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோட் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இதுதான், சூனியம் என்பது இருக்குது. அல்லாஹு அலம், குர்ஆன் ஹதீஸை நாம ஆராய்ந்த வகையில, நாம பார்த்த வகையில சூனியம் இருக்குது. ஆனா சூனியம் செய்யறது பெரும்பாவம், சூனியம் செய்யக்கூடாது, அது பெரும்பாவம். ஒருவருக்கு சூனியத்தின் பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்பினார்னா அல்லாஹ்வை முதல்ல நம்பணும். எல்லா விஷயமும் எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு சூனியம் தன் மீது பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒருவர் நம்பினால் அவர் செய்ய வேண்டியது குர்ஆனை ஓதி துஆவை ஓதி ஊதிக்கொள்வது. இதை பற்றிய தேர்ச்சி அறிவு பெற்றவர்கிட்ட போய் எனக்கு ஓதி ஊதுங்கன்னு சொல்லிக்கலாம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஏற்கனவே ஓதி ஊதி இருக்கிறாங்கன்ற ஹதீஸை நம்ம பார்க்குறோம். ஸோ அல்லாஹு அலம், அல்லாஹ் மிக அறிந்தவன். இதுதான் சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாசினுடைய நம்மளால் புரிய வைக்க முடிஞ்ச அளவுக்கான விஷயங்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை எழுப்பலாம். இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து அதற்கான மறுபடி மறுபடி வெவ்வேறு ஹதீஸ்கள் நிறைய இருக்குது. இதை பற்றி சுருக்கமாக நான் இதை, அதனால தான் ஹதீஸு ஆயத்தெல்லாம் கோட் பண்ணாமலே ஷார்ட்டாக நான் சொல்லிட்டேன். ஏன்னா இதை பற்றி எல்லாமே நீங்கள் அறிஞ்சு புரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனால் டவுட் இருக்கா இல்லையா, இவ்வளோன்றதுல இருக்குன்றதை நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் தான் நானும் பேசியிருக்கிறேன். அல்லாஹ் மிக அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் யாருக்கும் சந்தேகம் இல்லை அப்படின்னா அடுத்த சூறாக்கு நம்ம போயிடலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மிக அறிந்தவன். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.